ஒவ்வொரு வருடமும் ஸ்கூல் சீசன் அப்படின்னு சொல்லும்போது ஜனவரி அப்படின்னு சொல்றது தான். இந்த ஜனவரி டைமுக்கு வந்து கிழக்கிலங்கையிலே வந்து சேலஞ்ச் பண்ற அளவுக்கு கொப்பி புத்தகத்தோட பிரைஸை ஆக லெஸ்ஸான விலையில கொடுக்கறது அப்படின்னு சொன்னா அது சதாம் சூப்பர் மார்க்கெட், அதே மாதிரி welcome food city அப்படின்னு சொல்றது தான். இப்ப நான் சொல்றது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லி இவங்களோட பிரைஸை பார்க்கும்போதே உங்களுக்கு கெஸ் பண்ணக்கூடியதா இருக்கு.
200 பேஜ் காப்பி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா 116 ரூபாய்க்கும், 160 பேஜ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா 98 ரூபாய்க்கும், 120 பேஜ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா 70 ரூபாய்க்கும், 80 பேஜ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வெறும் 50 ரூபாய்க்கும் தருவாங்க. அதே மாதிரி சிஆர் புக்கை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 200 பேஜ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா 250 ரூபாய் தருவாங்க. கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு நாலு கொப்பி உங்களுக்கு அந்த இடத்துல வந்துடும். மற்ற இடங்கள்ல மூணு தான் கொடுப்பாங்க. பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நாலு அள்ளி எறிகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 160 பேஜ் பார்த்தீங்கன்னா 210 ரூபாய்க்கும், 120 பேஜ் வந்து 160 ரூபாய்க்கும் தராங்க. இது எல்லாமே சிஆர் காப்பி. கிழக்கிலங்கையிலே இவங்க தான் குறைஞ்ச பிரைஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்றாங்க. ஸோ அது உண்மையா பொய்யான்னு சொல்லி நீங்க வந்து பார்த்துருங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் லிஸ்ட் ஒன்று சொன்னேன். பட் நீங்கள் ஒரு சமூக நோக்கத்தோட இதெல்லாம் செய்யணும், யாருக்காவது தானமாக கொடுக்கணும், தர்மமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதை விட குறைச்சி அவங்களும் அந்த தானம் தர்மம் கொடுக்குற மைண்ட் செட்டுக்கு வந்து உங்களுக்கு என்ன பிராண்ட் கொப்பியாக இருந்தாலும் குறைவான விலைக்கு, நான் சொன்ன ப்ரைஸை விடையும் குறைவான விலைக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி கேரண்டி பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேர்ள்ஸுக்குரிய ஸ்கூல் ஷூ இருக்குது. 2399 ரூபா அடிச்சிருந்த ப்ரைஸ் வந்து இப்போ உங்களுக்கு ஆஃபரில் வெறும் 999 ரூபாய் தர போகிறாங்க. இந்த இடத்துல இருக்கிற ஐட்டம் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்செடுத்துக்கொள்ளலாம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்கூல் பேக்ஸ் ஐட்டம் போட்டிருக்காங்க. இதில் வந்து 1995 ரூபா அடிச்சிருக்குது. அதே ஒரு குறைஞ்ச விலை தான். ஆனால் அதில் இருந்தும் லெஸ் பண்ணி உங்களுக்கு 500 ரூபாய்க்கு தர போகிறாங்க. பட் இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான். எவ்வளோக்கு ஐட்டம் இருக்குதோ அவ்வளோக்கு உங்களுக்கு தருவாங்க. இந்த இடத்துல இருக்கிற ஸ்டெப்லரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 398 ரூபா அடிச்ச ஸ்டெப்லர் வந்து உங்களுக்கு வெறும் 199 ரூபாய்க்கு தர போகிறாங்களா? அடுங்க, எதை எடுத்தாலும் 300 ரூபா, எதை எடுத்தாலும் 300 ரூபா. வியாபாரம் பண்ண வச்சுட்டீங்க. ரைட், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்காங்க. இது சதாம் ஃபுட் சிட்டிக்கு வந்து, அதாவது அவங்களோட welcome food city தானே, welcome food சிட்டிக்கு முன்னுக்கு இருக்கிற இடத்துல வந்து ஃபுல்லாக ஆஃபர் போட்டிருக்காங்க. இதில் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த பப்பாயா சோப் வந்து நீங்கள் ஹோல்சேலுக்கு எடுக்கிற ரேட்டுக்கே வந்து உங்களுக்கு ரீட்டைல் தராங்க 310 ரூபாய்க்கு வந்து நேச்சுரல் பப்பாயா சோப் வந்து. அதே மாதிரி இந்த சைடில் எடுங்க, எதை எடுத்தாலும் மலிவு, எடுங்க, எதை எடுத்தாலும் மலிவு. அதெல்லாம் 300 ரூபா. படம் போடாமல் 300 ரூபா விற்கிற, படம் போட்டு 300 ரூபா விற்க, எடுங்க. ரைட், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஐட்டம் இருக்குது. எல்லாத்தையுமே வந்து அந்தந்த இடத்துல அந்தந்த ப்ரைஸுக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் யோசிக்கலாம், நான் என்ன தெரியா சாரனோட வந்திருக்கேன்னு சொல்லி இந்த ஆஃபர் ஐட்டத்தில் அள்ளி தூக்கி போட்டு அப்படியே கொண்டுட்டு போகிறது தான் வந்திருக்குது. ரைட், அப்படியே இது வந்து welcome food சிட்டிக்கு வெளியில் இருக்கிறது. ஃபாரின் கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க. ரைட், இது வந்து இப்போ உள்ள இருக்கிறது வந்து இந்த ஃபாரின் கஸ்டமர்ஸுக்குன்னு சொல்லி இருக்கிற ஒரு இது. அதுக்கு முன்னுக்கு வெளியில் தான் இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ 4800 ரூபாய்க்கு வந்து குக்கர் வந்து இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1100 ரூபாய்க்கு பவுல் கிளீனர் இருக்குது. அதே மாதிரி 360 ரூபாய். இந்த ஆஃபரில் இந்த ப்ரைஸ் எல்லாம் அப்படியே உங்களுக்கு காட்டிட்டு வரேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் டூரிஸ்ட் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டே இருப்பாங்க. என்னென்னு சொன்னால் இந்த சைட்டில் உள்ளுக்கும் வந்து ஃபுல்லாக டூரிஸ்ட்டுக்குரிய மாதிரி கவர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னுக்கு தான் இந்த சேல் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ சட்டுன்னு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஆஃபர் ஐட்டம் எல்லாத்தையும் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். ரைட், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான சக்தி பாதாம் பிஸ்தா மாதிரி இதெல்லாம் போட்டிருக்குது. இது இந்த பெக் பார்த்தீங்கன்னா ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ, சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் எல்லாருமே எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த இது வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதோட சேர்த்து இது வந்து ஃப்ரீயாக வந்துடும். அதே மாதிரி இதில் நீங்கள் ஒன்று வாங்கினீங்கன்னு சொன்னால் இன்னொன்று உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இதுவும் வந்து நிறைய ஸ்டாக் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்டாக் முடிகிறதுக்குள்ளே வந்து வாங்கிடுங்க. இந்த இடத்துல வந்து கெட்டில் இருக்குது, 4650 அடிச்சிருக்குது. அது உங்களுக்கு வெறும் 2000 ரூபாய் தருவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ரைஸ் குக்கர் இருக்குது, 10,800 ரூபாய் அடிச்சது வந்து உங்களுக்கு வெறும் 6800 ரூபாய் தருவாங்களா?
சதாம் சூப்பர் மார்க்கெட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்க ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பல வருடமா தங்களுடைய சொந்த உழைப்பை நம்பி முயற்சி செய்து முயற்சி செய்து அப்படியே வந்து இப்ப 3 இடத்துல வந்து பிரான்ச்சஸை வந்து நிறுவி இருக்காங்க. அதுல நீங்க முதலாவது பிரான்ச் வாழைச்சேனை ஹைராத் ரோட்ல இருக்கிற சதாம் சூப்பர் மார்க்கெட்டை நீங்க பார்க்க முடியும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வாழைச்சேனை ஹார்பரு கிட்ட இருக்கிற welcome food சிட்டியை நீங்க பார்க்கலாம். அதனை அடுத்ததாக வந்து கொழும்பு ரோட் மாவடிச்சேனையில இருக்கிற welcome food city வந்து இவங்களோட அடுத்த மூன்றாவது பிரான்ச்சாக இருக்குது. சாதாரணமா ஒரு பிளேஸுக்கு போனா இவங்க கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பட் இங்க போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன இல்ல அப்படின்னு கேட்கிற அளவுக்கு எல்லா விதமான பொருட்களையுமே வந்து ஒரே இடத்துல வச்சிருக்காங்க. இவங்களோட சூப்பர் மார்க்கெட்லயோ ஃபுட் சிட்டிலயோ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இத்தனை நாளைக்கு இன்ன இன்ன ஆஃபர் போடுவோம், அப்படி இல்லாட்டி இவ்வளவுக்கு பொருள் வாங்கினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இன்ன ஆஃபர் தருவோம் அப்படி என்னெல்லாம் இல்ல. வருடத்துல 365 நாளும் இவங்கள்ட்ட டிஸ்கவுண்ட் இருக்குது. எப்படின்னு சொன்னா WFC speed அப்படின்னு சொல்ற திட்டத்துக்கு கீழே 98 வீதமான பொருட்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்ப நான் welcome food சிட்டியை விசிட் பண்ணும்போது வெளியில வந்து ஒரு ப்ரொமோஷனுக்கு ஒரு வாய்ஸ் கட் ஒன்று போயிட்டே இருந்துச்சு. அப்ப அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அறிவுள்ளோரின் தெரிவு welcome food city அப்படின்னு சொல்லி அதுல ஒழிச்சிட்டே இருந்துச்சு.
தரம் என்றும் நிரந்தரம். அறிவுள்ளோரின் தெரிவு welcome food city.
அப்ப நான் கேட்டேன், என்ன ப்ரோ அறிவுள்ளோரின் தெரிவு welcome food city அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சரிதானே ப்ரோ, நாங்க 98 வீதமான பொருட்களை வந்து வருடத்துல 365 நாட்களும் வந்து நல்ல டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த விலை உயர்ந்த காலகட்டத்துல சிக்கனமா பொருள் வாங்க ஒருத்தர் யோசிக்கிறார் அப்படின்னா அவர் அறிவுள்ளவராக தானே இருப்பாரு. சிக்கனமா அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு சொன்னா welcome food சிட்டியை தானே நாடணும். அப்ப அறிவுள்ளோரின் தெரிவு welcome food city தானே, இதுல ஏதாவது பிழை இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம கிட்ட கேட்டு நம்மளோட வாயாட சுட்டாங்க. இன்னும் ஒரு விஷயமும் சொல்றாங்க, நாகரிகமான ஒரு வீட்டு பெண்ணின் நம்பிக்கை நாமம் வந்து welcome food சிட்டியா.
ஒரு நாகரிகமான இல்லத்தரசியின் நம்பிக்கை மிகு நாமம் welcome food city.
அது என்ன வசனம் அப்படின்னு கேட்டா அதுக்கும் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. இங்க வந்து எல்லா பொருட்களுமே இருக்கிறதுனால அங்க இங்க தேடி திரிய தேவையில்லை, நேரத்தை செலவழிக்க தேவையில்லை, அதிகமான நேரத்தை வீணாக்க தேவையில்லை. ஒரே இடத்துக்கு வந்தா எல்லா விதமான பொருட்களையும் எடுத்துக்கொள்ளணும். அப்ப நாகரிகமான பெண்கள் வந்து நேரத்தை சிக்கனப்படுத்த விரும்புவாங்க தானே, அதனாலதான் இந்த வசனம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்களோட welcome food சிட்டியா இருந்தாலும் சரி, இல்லாட்டி சதாம் சூப்பர் மார்க்கெட்டா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே நான் இந்த வீடியோல காட்டியிருக்கிற
எல்லா விதமான பொருட்களையுமே நீங்க எடுத்துக்கொள்ளலும். அதோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கணும்னு சொன்னா அன்றாட வீட்டு பாவனை பொருட்கள், அதே மாதிரி வெளிநாடுகளில் இருந்து வருவிக்கப்பட்ட சாக்லேட் வகைகள், மல்லிகை பொருட்கள், ஐஸ்கிரீம் வகைகள், பால் மா வகைகள், அரிசி, பிரியாணி அரிசி வகைகள், எண்ணெய் வகைகள், குளிர்பானம், மென்பான வகைகள், சிறுவர் சிறுமியர்களுக்கான விளையாட்டு பொருட்கள், பண்டிகைக்கான பட்டாசு வகைகள், சகலவிதமான வீட்டு பாவனை உபகரணங்கள், எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் ஐட்டம், அதே மாதிரி அன்புக்குரியவர்களுக்கு பரிமாறக்கூடிய வகையிலான கிஃப்ட் வகைகள், பெர்ஃப்யூம், ஷாம்பு வகைகள், பாடசாலை பொருட்கள், பிரசவத்துக்கு தேவையான பொருட்கள், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். பாடசாலைக்கு தேவையான பொருட்கள் என்று எல்லா விதமான பொருட்களையுமே ஒரே இடத்துல நீங்க வாங்கிக் கொள்ள முடியும். ஷோர்ட்டா சொல்ல போனா இங்க என்ன இல்லை என்று கேட்கிற அளவுக்கு தான் இந்த இடம் இருக்குது. வழமையில அவங்க சொல்றது தரம் என்றும் நிரந்தரம், அறிவுள்ளோரின் தெரிவு, welcome food city. நாகரிகமான ஒரு வீட்டு பெண்ணின் நம்பிக்கை நாமம் welcome food city அப்படின்னு சொல்றதை நானும் சொல்லி,
சதாம் சூப்பர் மார்க்கெட் அதே மாதிரி welcome food city ஆகிய இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட பாடசாலைக்கு தேவையான உபகரணத்துல இருந்து A to Z வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான உபகரணத்தையும் நீங்க ஒரே இடத்துல வாங்கலாம் அப்படின்னு சொல்றதோட, நீங்க இந்த இடத்துல ஷாப்பிங் பண்ணிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஷாப்பிங் பண்ணி இல்லாட்டி அங்க இங்க அலைஞ்சு திரியாம ஒரே இடத்துல ஷாப்பிங் பண்ணுங்க. அதுதான் சதாம் சூப்பர் மார்க்கெட் அப்படி இல்லாட்டி welcome food city அப்படின்னு சொல்ற லொகேஷன். ஸோ மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.